It's about சினிமாலைக்கு எந்த அப்படி நம்ம பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு. ஸோ விஜய் பார்வதியை புரிஞ்சிக்கவே முடியல. ஸோ இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து kamarudin கிட்ட வந்து கெமியை பற்றி வந்து ஒரு மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கிட்டே வந்து போயிட்டு ரொம்ப நார்மலாக வந்து பேசிட்டு தான் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ கெமிக்கிட்ட ஃபர்ஸ்ட் வீக் வந்து நடந்த அந்த ஒரு ஃபைட் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த ஒரு டாஸ்கில் வந்து அந்த பக்கெட்டை தண்ணி பிடிச்சி இழுத்ததில் வந்து பயங்கர காண்டில் இருந்தாங்க. பிளாக் லிஸ்ட் தான், இனிமேல் இவங்ககிட்டலாம் பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே சமாதானமாகிற மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து விஜய் பார்வதி வந்து பேசுகிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வீக் வந்து அந்த மாதிரி நடந்துருச்சு, அதெல்லாம் ஒன்றும் எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அதுக்கு கெமியும் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. எனக்கு வந்து இந்த கேமுன்னு வந்துட்டால் வந்து நான் ரொம்ப ஒரு மாதிரி ஹாப்பி ஹார்மோன்ஸ் வந்து இன்றைக்கி இதாகிடுச்சு, அதனால தான் வந்து நான் பயங்கர ஹாப்பியாகி ஒரு மாதிரி கேம் விளாண்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பேசினது எல்லாமே வந்து நான் நோட்டீஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். பட் அதெல்லாம் கண்டுக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பாட்டுக்கு அதை கண்டுக்காத மாதிரி வந்து ஒரு மாதிரி வந்து இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்ல, இவங்க இருந்துட்டு ஃபர்ஸ்ட் வீக் என்னென்னலாம் சொன்னாங்களோ அது எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணுறாங்க. நான் அவங்கள வந்து பிளாக் லிஸ்ட்டில் வந்து போட்டு வச்சுருந்தேன். சரி, இப்போ தான் வந்து போக போக தான் வந்து தெரிந்தது நம்மளுக்கு இங்கே என்ன லேர்ன் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா, இங்கே டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து வரும். ஸோ நம்ம அதுலேருந்து எப்படி லேர்ன் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தானே இந்த ஒரு விஷயமே. ஸோ அதனால் நானும் வந்து சேஞ்ச் ஆகிட்டேன் இப்போது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இப்போ ரெண்டு பேருமே வந்து சமாதானமாகி ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க சொல்லிட்டு வந்து போனதை பார்க்க முடியுது. அதே மாதிரி இப்போ ஏதாவது ஒரு கேம் நடக்குது அப்படின்னா அந்த கேமுக்குள்ளே வந்து என்ன வேணால் சண்டை போட்டுக்கலாம், அடிச்சிக்கலாம். ஆனால் அந்த கேம் விட்டு வெளியே வந்துட்டோம் அப்படின்னா நம்ம ஜாலியாகிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க பேசிகிட்டு இருந்தால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது என்னடா இது ஒன்றுமே புரியல அப்படிங்கிற மாதிரி தான் பார்வதியோட பேச்சுக்கள் எல்லாமே ஒரு சில இது வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.